உலகம்
உலகம்
கலைகளை சுரங்கம்
பருவச்சிலைகளின் அரங்கம்
காலமே ஓடிவா
காதலே தேடி வா.
உலகம்
அழகு கலைகள் சுரங்கம்.
லா லா லா
லா லா லா லா லா லா லா லா லா லா லா. பூமி எங்கும் பூமேடை பொங்கி பாயும் நீரோடை மேக கோடம் மேலாடை மின்னல் வந்தால் பொன்னாடை மாந்தளிர் மேனியில் மழை வேண்டும் மாலையில் நான் தர வேண்டும் மாந்தளிர் மேனியில் மழை வேண்டும் மாலையில் நான் தர வேண்டும்.
காலமே ஓடிவா
காதலே தேடி வா. உலகம் அழகு கலைகளில் சுரங்கம்.
இன்ப ஏக்கம் இல்லாமல் எந்த நாளும் இங்கில்லை.
இல்லை கொள்ளாமல்
எந்த நெஞ்சும் உள்ள மட்டும் அள்ளிக் கொள்ளும் மன வேண்டும் அதை சொல்லும் வண்ணம் துள்ளி செல்லும் உடல் வேண்டும்.
இல்லாது
உள்ள மட்டும் அள்ளிக் கொள்ளும் மன வேண்டும் அதை சொல்லும் வண்ணம் துள்ளி செல்லும் உடல் வேண்டும்.
காலமே ஓடிவா
காதலே தேடி வா.
உலகம் நீ
அழகு கலைகளில் சுரங்கம்.
பருவச்சிலைகளின் அரங்கம்.
காலமே ஓடிவா
காதலே
தேடிவா.
லா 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 லா
லா லா லா லா
லா லா லா லா
லா லா லா லா
லா லா லா லா லா லா லா லா
லா லா லா லா லா லா. ஏன்னா இசையமைப்பாளர் அப்படி இசையமைப்பாளர். ஆமா அப்படின்றாரு.
அம்மா வணக்கம்.
நல்லா இருப்பா. அண்ணே வணக்கம்ண்ணே.
அண்ணே
அண்ணே
வாழ்க வாழ்க, பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்க.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம்.
எல்லாம் அண்ணா ஐயா முருகனோட ஆசீர்வாதம்.
என்னங்கண்ணே அப்பா என்னங்கண்ணே சொன்னாரு?
அதான் அப்பா வந்து நம்மள கண்ணும் கருத்துமா காவல் போக சொல்லிருக்காரு.
ஏன் காவலுக்கு போக சொன்னாரு தெரியுமா?
சொல்லியிருக்காருல்ல, ஆமா.
நம்ம குல வழக்கம். ஆண்கள் சென்று உழுது பயிரிட்டு வெட்டி எழுதும்.
ஆமா.
பருவமடைந்த பெண்கள் வந்து திணை காவல் புரிவதும் குல வழக்கம்.
குல வழக்கம்.
அதனால அப்பா காட்டுக்கு போக சொன்னார்.
ஆமா.
காவலுக்கு வந்துட்டான்.
ஆமா.
இன்னும் கொஞ்சம் தொலைவு இருக்கு காட்டுக்கு.
ஆமா.
ஆனா அந்த இடத்தை நெருங்கி வரும்போதே ஒரு அப்படி சில்லு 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 சில்லுன்னு ஒரு காத்து.
காத்து, அந்த இயற்கை காத்து கிடைக்குதா?
ஆமா.
அதுக்கு தான் காட்டுக்கு வரணும்ன்றது.
ஒரு குளுமை, ஒரு மனசுக்கு ஒரு அமைதி, ஆமா.
ஆமா. ஒரு சந்தோஷம். எவ்வளவு சார் நிம்மதியா இருக்கு.
அடிச்சு விடு சொல்லு.
நிம்மதி.
எவ்வளவு இருக்கு?
என்ன நினைச்சிருக்கிற?
இல்ல அவ்வளவு இருக்கு, அவ்வளவு சந்தோஷமா இருக்குடான்றேன்.
இருக்குல்ல?
இருக்குல இருக்குல.
கண்டிப்பாக மனசுக்கு நிறைவா பல்ல கட்டுப்படுவேன்.
சொல்றி இருக்குலடி. தங்கச்சி
நீதான் என்ன சொன்ன? என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
தங்கச்சி இருக்கும் பொழுது என்னைய தொடாத, என்னைய பார்க்காத, பேசாதன்னு சொல்லிவிட்டு அப்புறம் உங்க தங்கச்சியை பக்கத்துல நிக்க வச்சுக்கிட்டு தொடறது என்ன பயிற்சி?
ஒரு ஒரு இதுல வந்துருச்சுடா.
அது எது வரக்கூடாது, கட்டுப்பாடம் வேணும்.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, சரி
மனம் கட்டுப்பாடு வேணும், தெரியுதா? சொல்றதையும் சொல்லிவிட்டு அப்புறம் நீ என்ன சொரக்காய்க்கு உப்பு இல்லைன மாதிரியே பேசுற? பெடி ராஸ்கல், பிச்சுருவேன் பிச்சு.
சரிங்க டீச்சர் அம்மா.
ராஸ்கல். சரி, அதான் உங்க தங்கச்சி இல்ல இல்ல பக்கத்துல வர்றது எப்ப எப்படி எச்சி புத்தித்தனமாவே அலையாத.
விடுவேன் நான். இன்னும் மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் உன் புருஷன் வந்து கூட்டி போயிருவேன். நான் என்ன பண்றது?
கூட்டிட்டு போனாலும் உடனே நான் மறக்க மாட்டேன்டா அண்ணே.
அண்ணனா கொல்ல போறேன்.
இருக்கிற மசரி பிடிச்சி இழுத்துட்டு போயிடாத பக்கமா. சரி, அதெல்லாம் இருக்கட்டும் சரி ஏங்க, உங்க தங்கச்சி காதலிக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கா.
இருக்கட்டும். ஆமா.
ஏன்னா முருகனை வந்து அவங்க நினைச்சுக்கிட்டே இருக்காங்க.
நீ
உங்க தங்கச்சி முருகனை நினைக்குது, நான் உங்களையவே நினைச்சு.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, ஒண்ணும் கவலைப்படாத.
சொல்லுங்க.
நம்ம காட்டுக்கு தனியா வந்து நம்ம விஷயத்தை பேசுறது தங்கச்சிட்ட.
அப்படியா?
நான் ரெண்டு விஷயம் எப்படியாச்சும் தங்கச்சி ஆமா பேசி ஏ எடுத்தங்க சொல்லக்கூடாது, கொஞ்சம் மெதுவாத்தையும் சொல்லணும்.
நீங்க என்ன தெரியுமா சொல்றீங்க? உங்க தங்கச்சி இப்ப வரும் பொழுது, தங்கச்சி நான் ஒரு விஷயம் உன்கிட்ட சொல்றேம்மா. அதுதான் சொல்றேன் தங்கச்சி, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல போறேன்.
ஆமா.
இந்த பிள்ளைய நான் வந்து காதலிக்கிறேன், எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிரு மெதுவா சொல்லிட்டு.
அப்படின்னு மெதுவா
அப்ப உங்க தங்கச்சி என்ன சொல்லும்? சரி அண்ணே போனா போயிட்டு போகுது, நீ உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன் அப்புறம்
அப்படி சொல்லிட்டா பிரச்சனை இல்ல. மாற விளக்க முதல்ல நீ அடிச்சிருச்சுன்னா
அடிய நீ வாங்கிக்க, நான் அழுதுறேன்.
அடி நான் வாங்க, நீ அழுகிறியா?
எட்டினேன் எட்டினேன்.
உள்ள ரெண்டு பேரும் பாப்பா பாப்பான்றீங்க.
பாப்பா
இல்ல, உள்ள உள்ளுக்குள்ள பாப்பா அண்ணேன்றாங்க. இங்க வந்து ரெண்டு பேரும் எப்படி பேசுறீங்க?
வெளியில வந்தா ஒட்டிக்கணும்.
அது வந்து வேறமா, இங்க வந்து வேறமா. அது வந்து அண்ணன் தங்கச்சி, அண்ணன் தங்கச்சி. இங்க வந்தோடனே வேறம்மா.
இப்படி ஒரு அண்ணன் தங்கச்சி நான் பார்த்தது
உலகத்துல கூட பார்த்திருக்க முடியாது. நீங்க கிராஸ் இங்க பாத்தீங்களா எப்படி எல்லாம் வார்த்தையை சொல்லிக்கிட்டு இருக்கிறது.
எங்க அண்ணன்டையா? ஏன்னா நீ சொல்லு இதை பத்தி என்னன்னு.
என்னடா தங்க?
நீ என்ன செய்வனுக்கு வச்சு
அத்தா, உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன, என் தங்கச்சி ஏதாச்சும் நான் மறைச்சிருக்கேனா? இது வரைக்கும் எதுவுமே மறைச்சதே இல்லை.
சரி, உண்மையை சொல்ல, இந்த பிள்ளைய நீ காதலிக்கிற.
ஆமாயா.
அப்பாட்ட சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
ஆமா, அது நீ சொன்னாதான் அப்பன் கேட்பாரு, நான் சொன்னா கேட்க மாட்டேன், செருப்பு அடிப்பேன். ஆமா, இல்லைன்னா இப்ப அப்பா நான் பாஞ்சுக்கிட்டு உருள்ற மாதிரி
எப்படி எல்லாரும் மொத்தமா சேர்ந்து எங்க அண்ணன் ஒரு ஆள் தாக்குதல்
பாத்துக்கல தா, இப்படி தாக்குறவனா நான் எங்கிட்டே தாங்குறது? அதுக்கு நீ இருக்கேல்டா, தங்கச்சி இருக்கேல, சமாளிச்சுக்கிறோம்டா.
லா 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 ஆ ஆ பொன்னந்தி மாலை பொழுது
லலலலலலலலலா
கட்டும் இன்ப நினைவு
லலலலலலலலா.
அன்னத்தில் தோகை உந்த மேனியோ அள்ளிக்கொள் என்று சொல்லும் பார்வையோ கொஞ்சி சிரித்தாய் என் நெஞ்சை பறித்தாய், கொஞ்சி சிரித்தாய் என் நெஞ்சை பறித்தாய்.
அள்ளி பாவையோ கொஞ்சி சிரித்தா என் நெஞ்சை பறித்தா.
பொருளந்தி மாலை பொழுது
லலலலலலலலலா.
பொங்கட்டு இன்ப நினைவு. லா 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 லா.
மலைமகள் மலர் உடை அணிந்தார், பணிவிட முழுவதும் நனைந்தார். மலைமகள் மலர் உடை அணிந்தாள், வெள்ளி பணிவிட
அணிந்தார் வெள்ளி பணிவது முழுவர் நனைந்தார்.
வருகிற அவள் நன்மை அணைப்பாளத்தல்,
வருகிற அவள் தல் மனிதனில் துகிலிடம் கொடுத்தாள்.
வருகிற அவள் நம்மை
அழைத்தான்
தல் மனிதனில் துகிலிடம் கொடுத்தாள்.
அணைப்பாத்தல்.
உதயத்து காலையில் விழித்திடும் வேளையில் இசை நம்மை அழைக்கட்டுமே.
இதயங்கள் மயங்கட்டுமே.
உதயத்து காலையில் விழித்திடும் வேளையில் மலர்களும் சிரிக்கட்டுமே. ஓய்
பொன்னந்தி
பொன்னந்தி மாலை பொழுது பொங்கட்டும் இன்ப நினைவு.
கட்டுக்கூந்தல் தொட்டு தாவு என்னை தேன் ஆடிவர, கண்ணி தேனை உண்ணும் பாவ் அன்னம் நூறு கோடி வர.
பட்டு கூந்தல் தொட்டு பாடி என்னை தேடி ஆடி வர,
கூந்தல் தொட்டு கண்ணி தேனை உண்ணும் பாவ் அன்னம் நூறு கோடி வர.
ஆடி வர
மெல்ல மெல்ல மயங்கட்டும் உறவு.
மெல்ல மெல்ல மயங்க
சொல்லி சொல்லி இலக்கட்டும் இளமை.
சொல்லி தவிக்கட்டும் இளமை. என் நேரமும் உன்னோடு நான் ஒன்றாகி வாழும் உறவல்லவா.
உறவல்லவா
என்னே உன்னோடு நான்
இந்நேரமுள்
ஒன்றாகி வாழும் உறவல்லவா.
ஒன்றாகி உறவல்லவோ.
பொன்னந்தி மாலை
லலலலலலலலலா.
பொங்கட்டும் என்ப நினைவு
லலலலலலலலலா. அன்னத்தில் தோகை
எங்கள் மேனியோ
அள்ளிக்கொள் என்று சொல்லும் பார்வையோ கொஞ்சம் சிரித்தாயில் நெஞ்சை பறித்தாய், கொஞ்சம் சிரித்தாயில் நெஞ்சை பறித்தாய்.
நெஞ்சை பறித்தாய், கொஞ்சம் சிரித்தாய் என் நெஞ்சை பறித்தாய்.
லலலலலலலலா.
லலலா லலலா லலா.
லலலலலலலலா. நாளைக்கு காலையில உங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம்.
சபாஸ்ரா.
முதல்ல உங்க ரெண்டு பேர்த்தையும் இந்த வீட்டை விட்டு துரத்துனா தான்.
ஏத்தா இப்படி முடிவு எடுத்துறியாடா?
இல்ல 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 அனுப்பி வச்சா தான் இந்த குடும்பம் நல்லா நிம்மதியா இருக்கும்.
ஆ ஏன்டா அப்படி சொல்ற? அண்ணன் அப்படி என்ன பண்ணே?
நீ ஒன்றும் பண்ணல, நல்லபடியா நீ போய் சிறப்பா வாழு.
ஆ ஓஹோ சரிதா சரிதா.
சரி அண்ணா, இப்ப என்ன விளையாட்டு விளையாடலாம்?
என்னென்ன விளையாட்டு?
விளையாட்டு ஆ
ஏங்க அம்மா சொன்ன மாதிரி அதான் அந்த விளையாட்டு விளையாண்டா நல்லா இருக்குமே.
ஆ எந்த விளையாட்டு?
அந்த அன்னைக்கு நம்ம விளையாண்டோம்ல, அப்பா அம்மா விளையாட்டா?
அப்பா அம்மா விளையாட்டு. அது வேணாமா?
அதெல்லாம் வேண்டாப்பா, நீ வேற.
ஆ
அம்மா அப்பா விளையாட்டெல்லாம் விளையாண்டோம்னா குழந்தை வேணுமே.
பூ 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 பந்து.
பூப்பந்தா?
ஆ இல்லை இல்லை
பூப்பந்து நீ வச்சிருக்கியா? அதெல்லாம் வேண்டாம். நாங்க பெண்களா சேர்ந்திருக்கோம்ல, அடிச்சு கும்மி ஆட்டி விளையாடலாம்.
கும்மி அடிச்சு விளையாடுமா?
இப்ப பெண்களா நாங்க இருக்கோம், கீழே குனிஞ்சு வளைஞ்சு குனிஞ்சு நிமிந்து அடிப்போம் நாங்க கும்மி. நீங்க அடிப்பீங்களா?
வாய்ப்பு மட்டும் கொடுத்து பாரு, கும்மரி பிடிவேன்.
நீ இப்படியே சொல்லி சொல்லி தான்டா பல குடும்பத்தை கெடுத்து.
வாய்க்க வாய்ப்பு கிடைக்காம தான் தெரிஞ்சாலே நான் நாலு
ஏறு
ஆ
வருஷமா.
இவன் சொல்றதோடு சரிம்மா, நான் தான்.
ஆ
நான் இப்படி இப்படி போட்ட மனுஷனை எங்கேயும் பார்த்தேன் இல்லடா.
ஏ அண்ணே சும்மா இருக்க மாட்டேனே.
ஏய் சித்தப்பு சும்மா இருக்க மாட்டியா இல்லையா?
ஏ எப்பறம் அவனை சித்தப்பு தாத்தா அவனை கேரு அவனை அப்புறம் அவன் அந்த டைம் கிடைக்கல.
ஏய் தாத்தா,
அப்புறம் அவனு
உங்க உங்க பேச்சுல அப்புறம் வீட்டுக்கு ஐயோ.
ஏ எங்கள் ஐயா எங்கள் அப்பத்தா உரிச்சேன். ஆமாம்.
நீ அப்படியே வச்சுக்கோங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ
இப்ப தங்கச்சி வந்து கேட்பாங்க என்ன விளையாட்டு முடிவு எடுத்துருப்போம்னு.
என்னது
அப்ப நம்ம ரெண்டு பேரும் செய்வோம். நீங்க அந்த பக்கம் உட்காருங்க, நான் இந்த பக்கம் உட்காந்துருக்கேன்.
கும்மி அடிச்சிடணும். ஆ ஆ மூ
மண்ணெல்லாம் குமிச்சு கிச்சு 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 தம்பளை விளையாடலாம்.
அது வேணாம், கும்மி அடிச்சா விளையாடுவோம்.
ஏன் கும்மி அடிச்சேவா? சரி முடிவு எடுத்துருவோம். அம்மா என்னப்பா
தங்கச்சி
என்ன விளையாட்டு?
விளையாட்டு?
அதான் கும்மி அடிச்சு விளையாடுவோம்டா.
ஐயோ, இது ஒரு பாட்டா இருக்கும் போல வர்றதுக்கா?
இது வேற டம்பு இடி விழுந்தாப்புல.
பிஜிஎம் பிஜிஎம்
பயங்கரமா இருக்கே வர வர. குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே தந்தான தனா போடு தன தந்தினா தந்தான தனா.
தன தனக்கு தன்னா தன தான தன்னா தனக்கு தின்னா
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்கு
குழுங்குதடி தன்னாலே குறுகுறுத்து
குறு குரு வண்டிரண்டும்
கிதடி தன்னானே தனதான தன்னா
தந்தான தனா போடு தன தந்தினா.
போடு தந்தன தீனா தந்தான தானா, போடு தந்தன தீனா.
வெள்ளிமலை வான்களெல்லாம் துள்ளுதடி மலையிலே,
துள்ளுதடி
விளந்து வந்த சங்கநாதம் முழங்குதடி மலையிலே.
வெள்ளி மலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே.
துள்ளுதடி மலை இங்கு விலகி வரும் சங்கு நாதம்
முழங்குதடி மலையிலே.
பால் மணக்குது பழமணக்குது பறவை கூடு மனத்திலே.
தேனிறக்கத திணையிறக்கத வேடுவ குண புணத்திலே.
பால் மணக்குது பழமணக்குது பறவை கூடு மனத்திலே.
தேனிறக்கத திணையிறக்கத வேடுவ குண புணத்திலே.
உறுதியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னால
தான
மயில் இருக்கிற கோயில் இருக்கிற வள்ளி
வள்ளிமலை இடத்திலே.
இங்கே வேல் இருக்கு வெள்ளிருக்கு வஞ்சியரியன் முகத்திலே.
மயில் இருக்கிற குயில் இருக்கு வள்ளிமலை இடத்திலே.
மயில் இருக்கிற கோயில் இருக்கிற
இங்கே வேல் இருக்கு வெள்ளிருக்கு வஞ்சியரியன் முகத்திலே.
மாலை பவள மாலை மின்னுதன் கழுத்திலே.
மூன்று சாண உணமிருந்தே தீரமிருக்குது மனசிலே.
முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே.
மூன்று ஸ்கான உணமிருந்தே தீரமிருக்குது மனசிலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து
பூமலந்தே கொழுங்குதடியே தந்தானே பொடுத்தான தானா பொடு
தந்தான
ஏ தனக்கு தன்னா தனதான தன்னா தனக்கு தின்னா.
தந்தன தீனா தந்தான தானா பொடு தந்தன தீனா.
மழை பெஞ்சு வந்த மாதிரி மதுரை பெஞ்ச மழை இங்கே தான்டா இருக்கு.
சரி அண்ணே, என்ன பண்ணலாம்?
தங்கச்சி வந்துருச்சு.
பறவையெல்லாம் வந்துகிட்டே இருக்கு.
ஆமாமா
என்னம்மா அப்பா சொன்னாரு? என்ன சொன்னாரு?
வானம்பாடி பறவை காணம்பாடி வர சொன்னாரு.
என்ன சொல்லி வரட்ட சொன்னார்?
ஆலோலம் சோ.
ஆலோலம் சொல்லி வர சொன்னாரு.
ஆலோலோ
ஆடி பாடி வர சொன்னார் தா.
ஆலோலோ ஆலோலம் சோலோலமே.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே ஆலோலம்
ஆலோலம் ஆலோலம் சோலோலமே.
ஆ
ஆ ஓ
ஆ ஏத்தனை நனே நானே ஏத்தனை நனே நானே.
நானா நானா நானா
அலங்களா தாராக்களா அழகான பச்சைகளா சோ.
எசோ எசோ எசோ
அன்னங்களா தாராக்களா அழகான பச்சைகளா.
என்ன பறவைகளா சொல்லு வார்த்தை கேப்பீங்களா?
கண்ணங்க கண்ணங்காரி காகங்களா
சொல்லு வார்த்தை கேப்பீங்களா? ஆலோலோ ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலமே சோ ஆலோலமே சோ.
ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலம் சோ.
ஒரு வர போக மாட்டேங்குதுமா.
சரி, நேரம் ஆயிருச்சு.
எல்லாம் ஞான பறவைகள்
ஆயிடுச்சு.
பெரியவங்க யாரும் வந்தாங்கன்னா உடனே என்னை அழைத்து ஆசீர்வாதம் வாங்க வச்சுக்கணும்.
வந்தாங்கண்ணா
அப்படியே.
தப்பு தவறாக பேசக்கூடாது.
சரிதா, பெரியவங்க வந்தா ஆசீர்வாதம் வாங்குறேன், சில்லற பையன் வந்தா அடிச்சு விரட்டி விட்டு வந்துடுறேன்.
போலாமா? நீயா?
ஏன்னா காட்டுக்குள்ள கொல்ல பேர், காட்டுக்குள்ள கொல்ல பேர் அப்படித்தான் வந்துகிட்டு இருக்கேன்.
சரி பாப்போம், உன் வீரம் எப்படி இருக்குன்னு பாப்போம். சோ.
சோ.
அன்பு நண்பர்கள்.